அனைவருக்கும் வணக்கம். Modi தலைமையிலான மத்திய அரசு நிதியாண்டு காலத்தை ஏப்ரல் முதல் மார்ச் வரை என்பதற்கு பதிலாக ஜனவரி முதல் டிசம்பர் வரை என மாற்ற திட்டமிட்டு வந்த நிலையில் தற்போது இந்த திட்டம் உறுதியாகியுள்ளது. நிதியாண்டு காலத்தை 2018ஆம் ஆண்டு முதல் ஜனவரி டிசம்பர் வரையில் மாற்ற பட்ஜெட் அறிக்கையை வருகிற நவம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே மத்திய அரசு பிப்ரவரி மாதம் கடைசி நாளில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட் அறிக்கையை இந்த வருடம் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது நிதியாண்டின் காலத்தையும் மாற்றியமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நவம்பர் மாதத்தில் முதல் வாரத்திலேயே துவங்கிவிடும் என தெரிகிறது. நன்றி.